என்ன எல்லாரும் வந்தாச்சா? அப்போ ஆரம்பிக்கலாமா? நம்மெல்லாம் ஏன் கூடியிருக்கோம்னா, இந்த கிறிஸ்மஸை நம்ம எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக கொண்டாடலாம் அப்படிங்கிறத பற்றி பிளான் பண்ணுறதுக்கு தான் நம்ம கூடியிருக்கிறோம். நம்முடைய சர்ச்சுக்கு நூற்றி இருபது வருட வரலாறுகள் இருக்குது. பொதுவாக நம்ம கொண்டாடக்கூடிய கிறிஸ்மஸை பார்க்க வெளியூர்லேருந்துலாம் நிறைய ஆட்கள் பஸ் பிடிச்சி இங்கே வருவாங்க. போன வருஷம் நம்ம பக்கத்து மாயாபுரம் சர்ச்சில் முப்பது லட்சம் செலவு பண்ணாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். அதனால நம்ம இந்த வருஷம் ஒரு கோடி ரூபாய் இறக்குறோம். இறக்குனாதான் நம்ம வெயிட் என்னதுன்னு எல்லாருக்கும் தெரியும். சரி, இந்த வருஷம் என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க.
பாஸ்டர், இந்த வருஷம் வான வேடிக்கை கண்டிப்பா வைக்கணும். ஏன் தெரியுமா? போன வருஷம் மாயபுரத்துல ஹிட் ஆனது இந்த வான வேடிக்கை தானே. பாத்தீங்கல்ல நீங்க? போன வருஷமே நான் சொன்னேன், யாரும் அதை கேட்கல. இதனால நஷ்டம் யாருக்கு? நம்ம சபைக்கு தானே.
அதுக்கெல்லாம் கொஞ்சம் செலவாகுமே பிலிப்பு பிரதர்.
என்ன கூடி போனா ஒரு பத்து லட்சம் ஆகுமா? ஒரு மணி நேரம் சும்மா நின்னு பார்க்கலாம்ல.
இதை பத்தி மற்றவங்கெல்லாம் என்ன நினைக்கிறீங்க?
இது வந்துக்கிட்டு உங்களுக்கு சரி பாஸ்டர்.
பண்ணிடுவோம் பாஸ்டர்.
பாஸ்டர், காசை கரியாக்கிறதுக்கு பதிலாக ஒரு கான்சர்ட் வைக்கலாம்ல பாஸ்டர்.
கான்சர்ட்னா கச்சேரியா?
ஆமா, நம்ம நவீன தாவீது ஆல்வின் ஜெபராஜை கூப்பிட்டு ஒரு கச்சேரி வச்சிருவோம். அவருக்கு இருக்கக்கூடிய ஃபேன்ஸுக்கு கூட்டம் நம்ம சபையில அலமோதும்ல.
அது பயங்கரமா செலவாகுமே பிரதர்.
இது செலவு இல்லை பாஸ்டர், வரவு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு டிக்கெட் ஆயிரம் ரூபான்னு வித்தா எவ்வளவு லாபம் வரும்னு யோசிச்சு பாருங்க. செலவுன்னு பார்த்தா நம்ம பிரதர் ஆல்வின் ஜெபராஜ் அண்ட் டீமுக்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டு, அதுக்கப்புறம் நல்ல ஒரு சவுண்ட் சிஸ்டம், அது டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட் ஒன் சரௌண்டை கொண்டு இறக்கிடுவோம். அப்புறம் கான்சர்ட்டை ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறதுக்கு நம்ம பசங்க இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் பார்த்துருவாங்க. ஒரு செகண்டுக்கு ஒரு ஃபோட்டோன்னு அடித்து தள்ளிடணும்ல.
ம் எபினேசருடைய ஐடியா பிரம்மாண்டமா இருக்க.
முடியுமா? யாருக்கிட்ட?
வான வேடிக்கையும் கச்சேரியும் வச்சிருவோம். இதுல யாருக்காவது மாற்று கருத்துகள் எதுவும் இருக்கா?
இதெல்லாம் நான் போன வருஷம் கொடுத்த ஐடியா. நம்ம சொல்லும் போது யாரு கேட்டா?
ஓகே. அப்புறம் எல்லா வருஷமும் நம்ம கிறிஸ்மஸுக்கு ஆயத்தமாகிறது போல இந்த வருஷமும் சர்ச் கிளீனிங், சீரியல் பல்ப் போடுறது, ஸ்டாரை கட்டுறது, கிறிஸ்மஸ் ட்ரீ வைக்கிறது, இதெல்லாம் நம்ம ப்ராப்பராக செஞ்சுருவோம்.
கிறிஸ்மஸ் ட்ரீ எவ்வளோ உயரம் இருக்கும்?
அது ஒரு ஐம்பது அடி.
ஐம்பது அடி என்ன வயல் நாத்தா நட புரிய? ஒரு பனை மரம் ஹைட் வேண்டாமா? போன வருஷம் மாயவரம் சர்ச்சில் கிறிஸ்மஸ் ட்ரீ எவ்வளோ ஹைட்டுன்னு தெரியுமா? நூற்றி பத்து அடி. இந்த வருஷம் நம்ம சர்ச்சில் வைக்கிற கிறிஸ்மஸ் ட்ரீ நூற்றி இருபத்தஞ்சு அடியாவது இருக்கணும். இல்லைன்னா இங்கே வெகலம் நடக்கும்.
நூற்றி இருபது நூற்றி இருபத்தஞ்சு அடி சாத்தியமா?
பண்ணலாம் பாஸ்டர், நம்மகிட்ட தான் ஆள் இருக்குல்ல. மாயவரம் சர்ச்சை விட நம்ம என்ன குறைஞ்ச ஆட்களா?
சரி, அப்போ அப்படி பண்ணிடுவோம்.
எது எப்படியோ எனக்கு ஒரு பத்து லட்ச ரூபா ஒதுக்கிடுங்க.
எதுக்கு பிரதர்?
ஒரு செண்டை மேளம் கொண்டு இறக்கிடுவோம். ஒரு ஐம்பது பேர் ஒரு நாள் முழுக்க நின்று அடிப்பாங்க. அடி எப்படி இருக்கும் தெரியுங்களா?
ஒரு மாதிரிப்பட்ட அடியாகும். இங்க அடிச்சா மாயாபுரம் சர்ச் வரையும் கேட்கும். அந்த அடிக்கு ஆடாதவனும் ஆடுவான்.
ஆடாதவனும் ஆடுவான்னா பண்ணிடுவோம்.
இது போக நூறு கிலோ கேக்கு, மூவாயிரம் கலண்டரு, நாலாயிரம் டைரி, சாக்லேட், வசன போர்டு, வாக்கு தத்த அட்டை எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன்.
இதுக்கு பத்து லட்சம் ஆகுமா? நம்மளை விட பெருசா பணம் அடிப்பான் போல இருக்கேவன். எப்போ கிளீட்டஸ், இந்த பில்லெல்லாம் கரெக்டா கொண்டு வந்து கொடுத்துறேன்னு.
அதெல்லாம் இருக்கட்டும், இந்த வருஷம் நம்ம கிறிஸ்மஸ் சிறப்பு செய்தியாளர் யாரு?
போன வாட்டி வந்த பிரசங்கியாரை கூப்பிட்டுருவோமா?
சிச்சி, அவர் முதல்ல ஃபேமஸே கிடையாது. போன வாட்டிலாம் போர் அடிக்க வச்சுட்டாரு. ஒரே பைபிள் பைபிள் வசனம் வசனம்னு சொல்லி ஒரு கதை கிடையாது, ஒரு தீர்க்கதரிசனம் கிடையாது, ஒரு வாக்குத்தத்தம் கிடையாது, ஒரு பாட்டு கிடையாது, ஒரு வல்லமை கிடையாது. எல்லாம் பாதி பேர் இங்கிருந்து தூக்கம் தான். ஞாபகம் இருக்கா? நான் சொல்ல நல்லா கேட்டுக்கிடுங்க. கூப்பிட்டா மாசு பாஸ்டர் இல்லை ஸ்பிரிட் சுந்தரத்தை கூப்பிடுங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் இப்போ பயங்கர பாப்புலராக இருக்காங்க. அவங்க வந்தாதான் மக்கள் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக வருவாங்க, கொஞ்சம் ஆசீர்வாதமாகவும் இருக்கும். சொன்னா கேளுங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். மாசு பாஸ்டர் அமௌண்ட்டை வச்சு தீட்டிடுவார். Spirit Sundaram five star hotel Range ரோவர்னு கேட்பாரு. புக் பண்ணி கொடுப்பியா நீ? சபை மக்களுடைய காசு இல்ல, ரத்தம்ல அது. வேணா ஒன்று செய்வோம், மிராக்கிள் மெர்லினா கூடுவோம். எப்படி? அவருக்கு இப்போதான் மார்க்கெட்டு சூடு பிடிச்சிட்டு வருது தெரியுங்களா? அவரை கூப்பிட்டாதான் சீப் அண்ட் பெஸ்ட்டாக முடியும். எப்படி?
சரி, அப்போ நம்ம மிரக்கல் மெர்லினே கூப்பிட்டுருவோம். கிளீட்டஸ் பிரதர், அப்போ நீங்கள் இந்த வால் போஸ்ட்டு, இந்த டிவி ஆடு, கைப்பிரதி, நியூஸ் பேப்பர் ஆடு இதெல்லாம் நீங்கள் கொடுத்துருங்கண்ணே.
எப்போ கிளீட்டஸ், அதான் அந்த பத்து லட்ச ரூபாய்க்குள்ளே முடிக்க பாருன்னு, எக்ஸ்ட்ரா வந்து கேட்கக்கூடாது பார்த்துக்க.
சரி, ஒரு முக்கியமான விஷயத்தை மறந்துட்டோமே, சாப்பாடுக்கு என்ன பண்ண போகிறோம்?
மந்த அடியிலேருந்து ஒரு மாஸ்டரை கொண்டு வந்து ஒரு அருமையான வெஜ் மீல்ஸை போட்டுருவோமா?
இப்போ கிளீட்டஸ் கிளம்பலையா நீ இன்னும்?
போன வாட்டி நம்ம ஐம்பது கிடா வெட்டியுமே நமக்கு பத்தலை பிரதர்ஸ். நம்ம என்ன பண்ணலாம்?
அப்போ இந்த வாட்டி எண்பது கிடா வெட்டி மக்களுக்கு ஒரு நல்ல மட்டன் பிரியாணி கொடுத்துரும்.
அப்போ பட்ஜெட் எகிரிருமே, எவ்வளோ செலவாகும் தோராயமா?
எப்படியும் ஒரு ஐம்பது லட்சமாவது ஆயிரம் பாஸ்டர்.
ஐம்பது லட்சம் ஆயிருமா? அப்போ பட்ஜெட்டு கொஞ்சம் முன்ன பின்ன ஆனால் என்ன பண்ணலாம்?
அதுக்கு தானே கிறிஸ்மஸ் கேரல் இருக்கு நமக்கு. போகிற இடத்த கொஞ்சம் பெருசாக்கி ரிச் ஏரியாவா பங்களாவா இருக்கக்கூடிய ஏரியாவை பார்த்து கவர் பண்ணி போவோம். பத்தலைன்னா சபையில் ஒரு ஸ்பெஷல் ஆஃபரிங் ஒன்று போட்டுருவோம்.
அப்போ உங்ககிட்ட பிளான் இருக்கு இல்லையா? அப்போ ஒரு ஸ்பெஷல் காணிக்கையை போட்டுருவோம். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். பல வருஷம் பண்ணணும் பண்ணணும்னு நினச்சி பண்ண முடியாமல் போன ஒரு விஷயம், சர்ச்சுக்கு வெளியே இருக்கக்கூடிய பாவப்பட்ட மக்களுக்கு கிறிஸ்மஸ் அன்னைக்கு ரொம்ப சிம்பிளாக ஒரு சாப்பாடு கொடுப்போம்.
அதுக்கு எங்க பாஸ்டர் பட்ஜெட் இருக்கு?
அதுக்கு எவ்வளோ ஆக போகுது? மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து கூடி போனால் நாலாயிரம் ரூபா ஆகும். செலவோடு செலவாக பண்ணிடுவோம். அவங்கள கவனிக்கக்கூடிய பொறுப்பு நம்மகிட்ட இருக்குல்ல.
இந்த பிளானிங்லாம் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குல்ல? ஜெபத்தோடு துரிதமாக வேலைகளை ஆரம்பிப்போம்.
என்ன brothers, happy Christmas.
Happy Christmas pastor.
Happy Christmas pastor.
Happy Christmas pastor.
என்ன பிரதர்ஸ், அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
பாஸ்டர், செண்டை சவுண்ட் எப்படி இருக்கு?
வேற லெவல்.
பாஸ்டர், இந்த கேக் வந்து சாப்பிட்டு பாருங்க.
கேக் சூப்பரா இருக்கு.
பாஸ்டர், கிறிஸ்மஸ் ட்ரீ பாத்தீங்களா?
ச்சே, சரியான ஹைட்டா இருக்க, உச்சியே தெரியலையே.
பாஸ்டர், பிரியாணி இன்னும் தம்ல தான் இருக்கு. உங்களுக்காக ஒரு பீஸ் கொண்டு வந்தேன். இது எப்படி இருக்குன்னு பாருங்க.
மட்டன் பிரியாணி மட்டன் பிரியாணி தான் பிரதர், வேற லெவல்.
பாஸ்டர், கையோட வந்து இந்த வான வேடிக்கை ஸ்டார்ட் பண்ணி வச்சிருங்க பாஸ்டர்.
நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த வான வேடிக்கை நிகழ்ச்சி இப்பொழுது இந்த அரங்கத்துக்கு முன்பாக நடக்க இருக்கிறது. நம்முடைய போதகர் அவர்கள் அதிலே முதலாவது வான வேடிக்கையை கொளுத்தி அது வானத்தின் மேல் சீறி பாய்வதை நமக்கு காண்பிப்பார்கள். அனைவரும் இந்த அரங்கத்திற்கு முன்பாக கூடி வருமாறு தாழ்மையுடன் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, எல்லாரும் தள்ளி நில்லுங்க, பாஸ்டர் இடம் கொடுங்க. பாஸ்டர் அவர்கள் இப்பொழுது முதலாவது வான வேடிக்கையை கொளுத்த இருக்கிறார்கள். பாஸ்டர் பின்னாடி முன்னாடி போகாதீங்க. பாஸ்டர் முன்னாடி முன்னாடி வாங்க, பயப்படாதீங்க பாஸ்டர்.
லீடர்ஸ் பிரதர், அந்த பாவப்பட்ட மக்களுக்கு கொடுக்கணும்னு வச்சிருந்த அந்த சாப்பாடு எடுத்து கொஞ்சம் கொடுத்துருங்க.
ஐயா, இன்னைக்கு என்னய்யா விசேஷம்?
இன்னைக்கு கிறிஸ்மஸ்ல.
கிறிஸ்மஸ்னா என்னய்யா?
கிறிஸ்மஸ்னா இயேசு கிறிஸ்து பிறந்த நாள்ல.
யாரு பெத்த பிள்ளையோ, தீர்க்க ஆயுசா நல்லா இருக்கட்டு. இந்த இயேசுன்னு சொன்னீங்கல்ல ஐயா, அவர் யார்யா?
இயேசுனா கடவுள்.
அவர் எங்க இருக்காரு?
அவரு பரலோகத்துல இருக்காரு. பரலோகத்துல இருந்து பூமிக்கு வந்த நாள் தான் கிறிஸ்மஸ். இது தெரியாதா உங்களுக்கு?
அவர் எதுக்கு பூமிக்கு வந்தாரியா?
அவர் இல்லையா? அவர் வந்துக்கிட்டு வந்தாரு. சின்ன வயசுல படிச்சது, அதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு இருக்க முடியுமா? பரலோகத்துல இருந்து வந்தாரு, அது மட்டும் தான் தெரியும். வந்தோமா, சாப்பாடு பொதிய வாங்கினோமா, போனோமான்னு இல்லாம கேள்வி வேற கேட்டுட்டு இருக்கான். இவன்ட்டு இருந்து எப்படி தப்பிக்கலாம்? பேசாம எபினேசரை கோத்து விட்டுற வேண்டியதான். எபி, எபி, இங்க வா. ஐயாவுக்கு ஒரு சந்தேகமா, என்னன்னு கேட்டு கிளியர் பண்ணு.
ஓ, எனக்கே நீ வேலை சொல்றியா? ஆ சரி, அதை நான் பார்த்துடுறேன். பாஸ்டர் மிராக்கிள் மெர்லின் ஏர்போர்ட் வந்திருக்காராம். நீ நம்ம பிலிப்பு பிரதருடைய அந்த எம்ஜி காரை எடுத்துட்டு போய் அவரை பிக்கப் பண்ணிடு. எனக்கே வேலை சொல்றியா?
ஆ சரி, ஆ சொ- சொல்லுங்க சொல்லுங்க, என்ன கேள்வி?
இவங்க இயேசு கிறிஸ்துன்னு ஒரு கடவுள் பரலோகத்திலிருந்து பூமிக்கு வந்தாருன்னு என்கிட்ட சொன்னாங்க. அவங்க ஏன் பூமிக்கு வந்தாருன்னு நான் கேட்டேன் ஐயா.
அவ்வளவுதானே? மனுஷன் இருக்கக்கூடிய அவசரத்துல கேள்வி. மத்தேயு பதினொன்னு பத்தொன்பது என்ன சொல்லுதுன்னா, மனுஷகுமாரன் போஜன பானம் பண்ணுகிறவராய் வந்தார். இதுல மனுஷகுமாரன்னா யாரு? இயேசு கிறிஸ்து. போஜனம்னா என்ன? சோறு. பானம்னா என்ன? தண்ணி. இப்ப புரியுதா இயேசு கிறிஸ்து எதற்காக வந்தாருன்னு?
எனக்கு ஒன்றும் புரியலையே.
சோறு தின்னு தண்ணி குடிக்க வந்தார். அதனாலதான் நாங்க உங்களுக்கு சோறு கொடுக்கோம், தண்ணி அங்க இருக்கு, வாங்கிடுங்க. நான் ஒருத்தரை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். பிலிப்பு, ஏ பிலிப்பு, இங்க வா.
சொல்லுடே பேசுற.
நான் இவருக்கு இயேசு கிறிஸ்து ஏன் பூமிக்கு வந்தார்ன்ற சத்தியத்தை தெளிவா சொல்லி கொடுத்துட்டேன். நீ இன்னும் ஆழமா அவருக்கு சொல்லி கொடுத்துரு.
சரி, அதெல்லாம் நான் சொல்லிக் கொடுக்கேன். அங்க வான வேடிக்கை ஒருத்தன் வாய்க்குள்ள போயிட்டா அது என்னன்னு போய் பாரு. நீ மட்டும் தான் வேலை வாங்குவியோ? நானும் வாங்குவேன்ல. போ போ. இவரே ஒரு அறகுறை, இவர் வேற தெளிவா சொல்லி கொடுத்தாராம். உங்களுக்கு என்ன இப்போ?
இவங்க இயேசு கிறிஸ்துன்னு ஒரு கடவுள் பரலோகத்திலிருந்து பூமிக்கு வந்தாருன்னு என்கிட்ட சொன்னாங்க. அவங்க ஏன் பூமிக்கு வந்தாருன்னு நான் கேட்டேன் ஐயா.
இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு ஒரு சில குறைந்தபட்ச அடிப்படை தகுதிகள் வேணும். முதல்ல ஒரு சபையில போய் சேரணும். அதுக்கப்புறம் வரியை ஒழுங்கா கட்டணும். அப்பதான் கள்ளர் தோட்டத்துல இடம் கிடைக்கும். ஞானஸ்நானம் எடுக்கணும், பேரை மாத்தணும், வெள்ளையும் வெள்ளையும் போடணும். அதுவும் ஃபுல் ஹேண்டு தான் போடணும். சும்மா இந்த ஆஃப் ஹேண்டு முக்கா கையெல்லாம் போடக்கூடாது. முடியை கட்டையா வெட்டி தள்ளணும். குறிப்பா நகையெல்லாம் கலத்திடணும். மீசையை வடிச்சு தள்ளிடணும். கையில இருக்கிறது அவ்வளோத்தையும் காணிக்கையா போட்டுடணும். எக்காரணம் கொண்டும் சிரிச்சிடக்கூடாது. மறந்து கூட மருந்தை தொட்டுறக்கூடாது. இப்படிலாம் இருக்க முடியுமா உங்களால? சும்மா போட்டுட்டு மனுஷனுக்கு பிராணனை வாங்கிட்டு அவசர நேரத்துல எல்லாத்துக்கும் மேல அபிஷேகத்தை வாங்கணும். பாஸ்டர் மிரக்கல் மெர்லின் மாதிரி ஒரு ஆள் தலையில கை வச்சு ஜெபம் பண்ணணும். அப்பதான் அபிஷேகம் கிடைக்கும். அவரெல்லாம் உங்க தலையில கை வச்சு ஜெபிப்பாரா? ஆஹ், ஆனா பாஸ்டர் மிரக்கல் மெர்லினே வந்துட்டாரு. கொஞ்சம் தள்ளுங்க.
என்ன பிரதர்ஸ், எப்படி இருக்கீங்க?
பிரைஸ் லார்ட் பாஸ்டர், எப்படி இருக்கீங்க? ஒண்ணும் இல்லை பாஸ்டர், இவருக்கு ஏன் இயேசு பரலோகத்துல இருந்து பூமிக்கு வந்தாருன்னு ஒரு டவுட்டு.
அதுக்கெல்லாம் ஒரு விசேஷித்த வெளிப்பாடு தேவை. இயேசு ஏன் பரலோகத்திலிருந்து பூமிக்கு வந்தாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம பூமியிலிருந்து பரலோகத்துக்கு போய் அவர்கிட்ட கேட்கணும். அதானே நியாயம். என்ன பிரதர்ஸ், நான் அடிக்கடி போவேன். எங்க பரலோகத்துக்கு தான். இன்னைக்கு ஆல்ரெடியே போயிட்டு வந்தாச்சு. நாளைக்கு போகும்போது அவர்கிட்டே கேட்டு சொல்றேன், சரியா? Power in the name of Jesus.
Glory, glory.
ஐயா, நீங்க கேட்ட கேள்வியெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். இதெல்லாம் ரொம்ப ஆழமான விஷயம். உங்களுக்கெல்லாம் அது புரியாது. என் கூட இருக்கிறவங்களுக்கே அது தெரியாது. இன்னைக்கு கிறிஸ்மஸ், எதை குறிச்சும் யோசிக்காம சந்தோஷமா இருங்க. வேணும்னா வாங்க, கூட ஒரு பார்சல் கூட நான் தாரேன், போயிட்டு வாங்க.
டேய், என்ன இங்க கூட்டம்? பிச்சைக்காரங்கெல்லாம் ஏன் பாஸ்டர் மெர்லின்ட்ட பேசுனீங்க? நீங்கெல்லாம் இங்க நின்றுட்டு இருந்தீங்கன்னா பாஸ்டர் மெர்லின் எங்க சர்ச்சை பத்தி என்ன நினைப்பாரு? ஒரு நல்ல ட்ரெஸ்ஸும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. வெளியே போ.
உங்களுக்காக தெரியுமாயா இயேசு கிறிஸ்து ஏன் பூமிக்கு வந்தாருன்னு?
நான் ஏன் பூமிக்கு வந்தேன்னு சொல்றேன். முதல்ல இதை நீங்க சாப்பிடுங்க.
ஓஹோ, அப்போ உங்களுக்கு தான் பிறந்த நாளா? நீங்க தான் இயேசு கிறிஸ்துவா?
<laughs> ஆமா, நான் தான் இயேசு கிறிஸ்து.
உங்க பிறந்த நாளை உள்ள அமோகமா கொண்டாடிட்டு இருக்காங்க, நீங்க ஏன் வெளியே இருக்கீங்க?
உள்ள இருக்கிறவங்களுக்கு நான் முக்கியம் கிடையாது. கிறிஸ்மஸ் என்கிற இந்த நாள் தான் அவங்களுக்கு முக்கியம். என்னைக்கு அவங்க எனக்கு முதலிடம் கொடுக்குறாங்களோ அன்னைக்கு நான் உள்ளே இருப்பேன். அவங்களுடைய செயல்கள்லையும் நான் சந்தோஷப்படுவேன். இப்போ சொல்றேன், நான் ஏன் பூமிக்கு வந்தேன்னா, மனுஷனை பாவத்திலிருந்து விடுதலையாக்கி அவனுக்கு புதிய வாழ்வு கொடுக்கறதுக்காகத்தான் நான் இந்த பூமிக்கு வந்தேன்.
பாவம்னா என்ன?
<laughs> அது ஒரு பெரிய சம்பவம். ஆதியில நாங்க வானத்தையும் பூமியையும் படைச்சோம். பூமியை ஆளுகை செய்ய ஆதாமையும் ஏவாளையும் படைச்சோம். அவங்களுக்கு ஏதேன் என்கிற அழகான தோட்டம்.